அதை பொத்தி பொத்தி வச்சிருந்தான். யாருக்கும் தராமல் அவன் மறைத்து மறைத்து வச்சிருந்தான். இது சிறுவன் சிறுவன் சிறுவன். ஆமென் சொல்லுங்க. உங்க பிள்ளைகளை தான் சம்பாதிக்கிறாங்கன்னா இதுதான் பண்ணுவாங்க. சம்பாதிச்சாங்கன்னா மறைச்சுதான் வைப்பான். ஆமென், அல்லேலூயா சொல்லுங்க. சீசன் கையில வந்தது. சிறுவன் மறைத்து வச்சான். சீசன் பத்தாது எத்தாது பத்தாது பத்தாதுன்னா. ஆமென் சொல்லுங்க. இது போதாது, இது ஆகாது, இது முடியாது, இது நடக்காது சீசன். ஆனா சிருஷ்டிகர் அதை கையில் வாங்கி அதை பிட்டு கொடுத்தா. எவன் கையில பத்தாதுன்னு சொன்னானோ, எவன் போதாதுன்னு சொன்னானோ, எவன் மறைச்சு வச்சானோ, எவன் முடியாதுன்னு சொன்னானோ அவன் கையில கொடுத்தான். அல்லேலூயா சொல்லுங்க. இன்னையில இருந்து இந்த மாசம் விட்டுருங்க, ஏப்ரல் பூல், ஏப்ரல் பூலா போகட்டும். மே மாசத்துல மே நீங்க வாங்குறதெல்லாம் கொண்டு வந்து உங்க கையில வைங்க, கையில வைங்க. புருஷனோடது, மனைவியோடது, பிள்ளையோடது, மருமக்களோடது எல்லாம் உங்க கையில வருதா? வைங்க, கையில வைங்க.